ஸ்ரீ நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெயமுதிரே ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் நாளை ஜூன் ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை அபரா ஏகாதசி எப்பேற்பட்ட பாபியாக இருந்தாலும் நற்கத்தி நிச்சயம் விஷ்ணு லோகம் உண்டு இந்த அபரா ஏகாதசி அனுஷ்டித்தாள் அந்த ஏகாதசி மகிமை பற்றி தெரிந்து கொள்ளலாம் தர்மராஜா யுஷ்ரர் கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்கிறார் இந்த அப்பரா ஏகாதசி மகிமை பற்றி எனக்கு சொல்லுங்க ஒண்ணு அதற்கு பகவான் கிருஷ்ணன் சொல்ற நீ ரொம்ப நல்லவன் பா நீ உனக்காக மட்டும் கேட்கல இந்த உலக க்ஷேமத்துக்காக கேட்கிறேன் நான் சொல்றேன் கேளு இந்த அபரா ஏகாதசி பெரிய பெரிய மகா பாதகங்களை எல்லாம் அழிக்கக்கூடியது அளக்கவே முடியாத அளவு பெரும் புண்ணியத்தை தரக்கூடியது எவ்வளவோ பாபங்களை எல்லாம் பட்டியலிட்டு சொல்லப்பட்டிருக்கு இந்த பாபங்கள் எல்லாம் பண்ணி யார் ஒருவர் இந்த அபரா ஏகாதசி என்று இருந்து விஷ்ணு சிந்தனையாகவே இருந்து துவாதசி பாரணை செய்கிறார்களோ அவர்களுடைய மகா பாபங்களும் நீங்குகிறது அப்படி என்னெல்லாம் பாபங்கள் சொல்லப்பட்டிருக்கு பொய் பேசுறது பொய் சாட்சி சொல்றது தொழில்ல வாழ்க்கையில மற்றவர்களை ஏமாத்துறது இல்லாத பொய்யான பரப்புறது பொய் ஜாதகம் ஜோதிடம் இப்படி இல்லாத தோஷங்களை சொல்லி பிராய்ச்சித்தம் சொல்றது ஆயுளை வளர்க்கக்கூடிய மருத்துவத்துல பொய் சொல்லி மருத்துவம்னு இல்லாததை இருக்கிறது போல சித்தரிச்சு சொல்லி ஏமாத்துறது இவர்கள் நரகத்துக்கு போவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் பஞ்சமகா பாதகங்கள் பிரம்மஹத்தி ஒரு குடியை கெடுக்கிறது ஒரு குளத்தையே நாசம் செய்தல் அபாஷன் செய்யறது பிறரை பற்றி கோல் சொல்லுதல் பிறன்மனை நோக்குதல் மேலும் போர் செய்யும் இடத்திலிருப்பும் அவர்களது உயிருக்கு பயந்து அவர்களது தர்மத்தை விட்டு அதில் பங்கேற்காமல் ஓடி ஒளிதல் போரில் புறமுதுகிட்டு ஓடுபவர்களுக்கும் நரகம்தான் ஆனால் அவர்கள் போரிட்டு அதில் மடிந்தால் மற்றவர்கள் போலல்லாமல் அவர்களுக்கு உடன் ஸ்வர்க்கம் வீர ஸ்வர்கமே கிடைக்கும் சொல்லப்படுறது மற்றும் வித்தையை கற்று பின் அந்த குருவையே நிந்திப்பது குரு துரோகம் செய்பவர் மகாபாதகன் சொல்லப்படுறது இவர்களுக்கு எல்லாமும் சத்கத்தி கிடைக்கும் எப்படின்னா இந்த அபராயகாதி அனுஷ்டித்தால் இப்படிப்பட்ட பாபங்களிலிருந்தா விடுதலை அளித்து அவர்களுக்கு அத்தனை பாபமும் அழிந்துவிடும் ஸ்வர்காப்தியும் உண்டு அப்படின்னு சொல்லப்படுறது அத்துடன் புண்ணிய நதிகளில் புஷ்கரங்களில் நீராடுதல் மாக மாதத்தில் திரிவேணியில் தீர்த்த பிரயாகியில் ஸ்நானம் செய்தால் என்ன புண்ணிய பலன் கிடைக்குமோ அந்த பலனெல்லாம் கிடைக்குமா கார்த்திகை மாசத்தில் புண்ணிய நீராடினால் என்ன பலன் உண்டோ அது காசி கயா கங்கையில் பிண்ட தானம் செய்தால் என்ன புண்ணிய பலன் உண்டோ அது பத்ரிகாஸ் தங்குதல் கேதார்நாத் தரிசித்தால் என்ன புண்ணிய பலனோ அவையெல்லாம் இந்த அபராய கதசியை அனுஷ்டித்தால் ஒருவர் அடைய முடியும் என்று சொல்லப்படுறது மேலும் குரு பகவான் கோச்சாரத்தில் இருக்கும் போது கோமதி நதியில் நீராடுதல் சிவராத்திரி புண்ணிய தினத்தில் ஈசனை வாரணாசியில் வணங்கி வழிபடுதல் கிரகண புண்ணிய காலத்தில் குரு புனித நீராடினால் என்ன புண்ணிய பலன் கிடைக்குமோ அவை எல்லாம் கிடைக்கும் கஜதானம் தானம் செய்தால் கிடைக்கும் புண்ணிய பலன்கள் பசு கன்று போடும் போது இரு பக்கத்திலும் தலைகள் இருக்கும் ஒரு பக்கம் பசுமாட்டின் தலை மற்றொரு பக்கம் அதை பிரதட்சிணம் செய்தால் இந்த பூமியையே பிரதக்ஷணம் செய்த பலனாம் அதை தானம் செய்தால் சம்பூர்ண பூதானம் செய்த புண்ணிய பலன் கிடைக்குமாம் இப்போது சொன்ன அனைத்து புண்ணிய பலன்கள் மகா தானங்கள் செய்த பலனும் கிடைக்கும் எப்போது நாம் வீட்டில் இருந்தபடியே இந்த அபராய கதை விரதத்தை அனுஷ்டானம் செய்தால் ஒருவர் அடைய முடியும்னு பகவான் தர்மராஜா விளக்கும் ஒளியை போன்றது பாபத்தை அழிக்கும் விசேஷம் இந்த ஏகாதசிக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுறது பூலோகத்தில் நமது வாழ்க்கையானது பபுல் அதனும் நீர்க்குமிழி போன்றது எதுவுமே நிரந்தரம் கிடையாது எல்லா ஜந்துக்களுக்கும் நாம் உட்பட காம குரோ யங்களுக்கு கட்டுப்பட்டு ஆட்டி வைக்கப்படுகிறது இந்த ஏகாதசி விரதம் இருந்தாலும் நாம் இதிலிருந்து விடுபட முடியும் ஏகாதசி விரதம் இல்லை என்றால் வாழ்க்கையே வீண் சொல்லப்படுறது மகாத்மியத்தை வளர்க்கக்கூடிய ஒரு கதையையும் கேளு அப்படின்னு சொல்றார் இன்னொரு காலத்துல மஹித்வஜ் என்ற ஒரு அரசன் நல்ல முறையில அரசாட்சி செஞ்சேன் வரா அவனுக்கு வஜ்ரத்வஜ் என்ற ஒரு சகோதரன் இருந்தான் அவன் ரொம்ப கொடூரமான குணம் நாஸ்திகவாதியா எப்படி இருந்தான் ஒரு நாள் இந்த வஜ்ரத்வஜன் தன்னுடைய

சொல்றார் இந்த அபரா ஏகாதசி ஏகாத பாப விரையே வெட்டி வீழ்த்தும் கோடரியை போன்றது ஓ இதுஷ்ரா யாரெல்லாம் தன்னுடைய கர்மவினை பாபங்களை எல்லாம் கண்டு அஞ்சுகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் யார் ஒருவர் இந்த பக்தி ஏகாதசி கடைபிடித்து திருவிக்ரமரை வணங்கி வழிபடுகிறார்களோ அவர்களுடைய அழியும் இறுதியில் அவர்களுக்கு வைகுந்தம் நிச்சயம்னு பகவான் கிருஷ்ணர் யுதிஷ்டர் சொல்றார் இந்த ஏகாதசி விரதம் இருந்து இந்த தினத்தில் விஷ்ணு சகஸ்நாமம் பகவத்கீதை புராண இத்திகாசங்கள் கேட்பது இது போன்ற சத் விஷயங்கள் எல்லாம் செய்து விஷ்ணு ஸ்மரணமாக இருந்து துவாதசி பாரணை செய்தால் சர்வ பாப்பங்களில் இருந்து விடுபட்டு விஷ்ணு லோகம் கிடைக்கும் இது நிச்சயம் அமிர்த அமிர்தி சுண்டைக்காய்க்கு அச்சுதம் நெல்லிக்காய்க்கு பெயர் இந்த ஹரி செய்து துளசி தீர்த்தம் எடுத்துக்கொண்டு துவாதசி பாரணை முடிக்க விஷ்ணு பதம் நிச்சயம் வெறும் இந்த ஏகாதசி மகிமையை கேட்டாலே அதற்கு ஆயிரம் காராம் பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்குமா இந்த நன்னாளில் நாம் கூரேசர் இயற்றிய நாராயண அஷ்டக பாராயணம் செய்து பலன் பெறுவோம் இதை சொல்வதால் மனக்கவலை சத்ருபயம் கடன் முதலிய எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நீங்கி சக்கல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலசுருத்தி சொல்றது நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம் நாராயண அஷ்டகம் பய मयादार्तार्तिनिर्वापणात् औदार्यादग पदप्रापणात् सेव्य एव जगताम् एते भवन् साक्षिणः प्रह्लादश्च विभीषणश्च करिराट् प्रह्लादास्ति यदि श्वरो वदहरिः सर्वत्र मे दर्शय स्तम्बे चैवमिति ब्रुवन्तमसुरम् तत्राविरासीदरिः वक्षस्तस्य विदारयन् निजनकैर्वात्सल्यमापादयन्नातत्राणपरायणः स भगवान् नारायणो मे गतिः श्रीरामोत्र विभीषणो यमनगो रक्षोभयादागतः सुग्रीवाणयपालयैनमधुना पौलस्त्यमेवागतम् इत्युक्त्वा भयमस्य सर्वविदितम् यो राघवो दत्तवान् आर्तत्राणपरायणः स भगवान् नारायणो मे गतिः नक्रग्रस्तपदं समुद्रतकरं ब्रह्मादयो बोसुरा रक्षन्तामिति दीनवाक्यकरिनं देवेष्वशक्तेषु यः मा तस्य नक्रहणने चक्रायुध श्रीधरो ह्यार्तत्राणपरायणः स भगवान् नारायणो मे गतिः भोः कृष्णाच्युत भोः कृपालय भोः पाण्डवानां सखे क्वासि क्वासि सुयोदनाद्यपहृतां बो रक्ष मातुराम् इत्युक् तोक्षय वस्त्रसंवृतनुर्योपालयद्रौपदी आर्तत्राणपरायणः स भगवान्नारायणो मे गतिः यत्पादाब्जनकोदकं त्रिजगतां पापौ गविध्वंसनं यन्नामामृतपूरकञ्च पिबतां संसारसन्तारकम् ोऽपि यदङ्घ्रिपङ्करजसा शापाण्मुनेर्मोचितो ह्यार्तत्राणपरायणः स भगवान्नारायणो मे गतिः पित्रा भ्रातरमुत्तमासनगतम् ह्यौतानपादिर्द्रुवो दृष्ट्वा मात्रावमानं गतः यम् गत्वा शरणम् यदा पतपसा हे मादृसिंहासनम् ह्यार्तत्राणपरायणः स भगवान्नारायणो मे गतिः आर्ता विषन्ना शिथिलाश्च बीता गोरीषु च व्याधिषु वर्तमानाः सङ्कीर्त्यनारायणशब्दमात्रम् विमुक्तदुःखसुखिनो भवन्तु इति श्रीकुरेशस्वामिविरचितम् श्रीनारायणाष्टकं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः हरिः ओ